Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் ஒருவருடைய பெயரை முறைப்படி மாற்றம் செய்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க இன்றைய பதிவுக்குள் செல்வோம். ஒருத்தருக்கு பெயர் மாற்றம் செய்து கொள்வதற்கு நிறைய சூழ்நிலைகள் உருவாகிறது. அவங்களுடைய பெயர் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். யாராவது ஜோசியர் அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய பெயரை மாற்றிடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க ஒரு வகை பிரிவினர். இன்னொருத்தங்க வந்து அவங்களுடைய ஆவணங்களில் ஒரு ஆவணத்திற்கும் இன்னொரு ஆவணத்திற்கும் முன்னுக்கு பின் முரணான பெயராக இருக்கும், தவறாக பதிவாகி இருக்கும். வேறு நிறைய பேருக்கு நிறைய சூழ்நிலைகளில் பெயர் மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ஒருவர் தான் அப்படின்ற நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருப்பாங்க. இவங்க ஒரு வகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க மதம் மாறியவர்களாக இருப்பாங்க. ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பேரும் சேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். இன்னொரு நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்து ஆனவங்க. விவாகரத்து வரைக்கும் திருமணமானதுக்கு பிறகு அவங்களுடைய ஆவணங்களில் அவங்களுடைய கணவர் பெயரை சேர்த்து பதிவு செஞ்சுருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதே போல் செஞ்சுருப்பாங்க. விவாகரத்திற்கு பிறகு அவங்களுடைய பெயரில் ஒரு மாற்றம் வரும். புதிதாக அவங்க திருமணம் செய்திருந்தால் அவங்களுடைய இரண்டாவது கணவர் பெயரை அவங்க உடன் சேர்த்து எழுத ஆசைப்படுவாங்க. இல்லைன்னா அவருடைய பெயரை இவங்களுடைய பெயருக்கு இனிஷியலாக வைத்துக்கொள்ள ஆசைப்படுவாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு பெயர் மாற்றத்திற்கான அவசியம் ஏற்படுகிறது. அடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தத்து எடுத்துக்கொள்பவர்கள். தத்து எடுத்துக்கொள்பவர்கள் அப்படின்ற போதே தத்து கொடுக்கிறவங்க கிட்ட இருந்து வாங்கினவங்க, இனி அவங்களுக்கு பெற்றோராக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய இனிஷியலாக தான் குழந்தைக்கு கொடுக்க விரும்புவாங்க. இது போன்ற சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சில பேர் வந்து அவங்களுடைய பெயரை தமிழில் கூட மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கிறது. இதனால் பெயர் மாற்றம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் இதற்கான என்ன நடைமுறையை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு தமிழக அரசு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. www.stationeryprinting.tn.gov.in. இந்த இணையதளத்தில் நீங்கள் போனீங்கன்னா ஃபார்ம்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கும். அதில் மூன்று வகையான ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க. முதல்ல ஒரு ஃபார்ம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபார்ம் நம்பர் 1. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து வழக்கமான நடைமுறையில் பெயர் மாற்றம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபார்ம் அது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பெயர் மட்டும் இல்லை, பெயரோடு சேர்த்து மதமும் மாறி இருக்கிறவங்க, மதம் மாறி இருக்கிறவங்க பெயர் மாற்ற விரும்பினால் அந்த ஃபார்மை யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக அவங்களுடைய பெயரை தமிழில் மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் அதற்குன்னு தனி ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்ம்ஸ் அப்படின்ற பகுதியில், இந்த வெப்சைட்டில் ஃபார்ம்ஸ்ன்ற பகுதியில் 3 ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஃபார்மையும் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஃபார்மில் மைனர் குழந்தைக்கு நீங்கள் பெயரை மாற்றணும், 18 வயசுக்குள்ளே இருக்கிற உங்களுடைய மகன் அல்லது மகளுடைய பெயரை மாற்றணும்னா பெற்றவங்க கார்டியன், இல்லைன்னா தத்து குழந்தையாக இருந்தால் தத்து எடுத்தவங்க, இல்லை தத்து பிள்ளையும் இல்லை நிஜ பிள்ளையும் இல்லைங்க, அவங்களுக்கு நாங்கள் கார்டியனாக இருக்கிறோங்க அப்படின்னா முறைப்படி சட்டப்படி கார்டியனாக இருக்கக்கூடியவங்க விண்ணப்பம் செய்யலாம். மைனர் சைல்டுக்கு அதிலே அவங்க ஒரு ஃபோட்டோ உடைய காலம் கொடுத்துருக்காங்க. அதில் மைனருடைய குழந்தையின் ஃபோட்டோவை நீங்கள் ஒட்டிட்டு அதுக்குரிய அந்த ஃபார்மில் கொடுத்துருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களுடைய சுய கையொப்பம் இட்டால் போதும். சரிங்க, இந்த ஃபார்ம் வந்து என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் அதில் பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரடியாக சென்று விண்ணப்பம் செய்பவர்களாக இருந்தால் நேரடியாக சென்று விண்ணப்பம் செய்யலாம். நேரடியாக எனக்கு போக முடியாதுங்க, நான் வந்து வெளியூர், அதனால் எனக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தபால் மூலமாகவும் உங்கள் இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய படிவத்தை பிரிண்ட் எடுத்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் இந்த அலுவலகத்திற்கு தபால் மூலமாக அனுப்பி வைக்கலாம். இதனுடைய கட்டணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதம் மாறியவர்களுக்கும் பெயர் மாற்றம் செய்பவர்களுக்குரிய கட்டணம் 750 ரூபாய். சரிங்க, இந்த பணத்தை நான் எப்படி செலுத்தணும்? இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை வேறு. கடந்த வருடம் அக்டோபர் 2023இலிருந்து இந்த நடைமுறையை மாற்றியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணத்தை டிடியாகவோ இல்லை செக்காகவோ இல்லை தபால் மூலமாகவோ அனுப்பினால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்களுடைய ஃபார்ம் அனுப்பும் பொழுது இதிலே வந்து இந்த ஃபார்ம் நீங்கள் எந்த ஃபார்ம் எடுக்கிறீங்களோ அந்த ஃபார்மினுடைய கடைசியில் இந்த பேமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விதிமுறையும் கொடுத்துருக்காங்க. www.karuvoolam.tn.gov.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் இருக்குது. நீங்கள் அந்த இணையதளத்திற்கு சென்று அங்கே வந்து பேமெண்ட் சலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய பணத்தை 750 ரூபாய் சொல்லியிருக்கோம் பெயர் மாற்றத்திற்கு, அந்த பணத்தை அதில் செலுத்திவிட்டு அதில் ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரிசிப்டோடு இந்த விண்ணப்பத்தையும் ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். இதுதான் வந்து நடைமுறை. சரிங்க, யாருக்கு அனுப்பணும்? தமிழகத்தில் இந்த ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட், இந்த கெசட் நேம் சேஞ்ச், அது 6 இடங்களில் செயல்படுகிறது. சென்னை, மதுரை, திருச்சி, சேலம், விருத்தாச்சலம், புதுக்கோட்டை, இந்த 6 இடங்களிலும் செயல்படுகிறது. சென்னையை சேர்ந்தவங்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த பகுதியில் வசிக்கிறவங்க சென்னை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு யாருக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு முகவரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ இந்த குறிப்பிட்ட 6 பகுதியில் வசிக்காதவங்க, அது சுற்றுப்புறத்தில் வசிப்பவங்களாக இருந்தால் நீங்கள் எந்த இடத்திற்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஃபார்ம்லேயே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் செயல்படலாம். மைனர் குழந்தைக்கு என்னன்னு சொல்லிட்டோம். 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அவங்களுடைய பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா லைஃப் சர்டிஃபிகேட், டாக்டர் கிட்ட இருந்து நீங்கள் உயிரோடு தான் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு லைஃப் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி அனுப்பணும். மதம் மாறியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்திற்கு மாறியவர்களாக இருந்தால் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட மத குருமார்கள், விஸ்வ இந்து பரிஷத், ஆரிய சமாஜ் இது போன்ற அங்கீகரிக்கப்பட்ட மத குருமார்களிடமிருந்து சர்டிஃபிகேட் வாங்கி அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதே போல் கிறிஸ்தவர்களாக இருந்தால் போதகர்கள் அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட சர்ச் இருக்கு இல்லைங்களா, அவர்களிடமிருந்து சர்டிஃபிகேட் பெற்று இணைக்கணும். அதே போல் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் அவங்களுடைய மத குருக்களிடமிருந்து சர்டிஃபிகேட் வாங்கி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மதம் சார்ந்தவங்களுக்கு இது. தத்து பிள்ளையாக இருந்தால் என்ன செய்யணும்? தத்து எடுத்தவங்க தத்து எடுத்ததற்குரிய ஆவணம், பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை சுய கையொப்பமிட்டு அதில் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். இது வந்து தத்து எடுத்தவங்களுக்கு. விவாகரத்து செய்தவர்களாக இருந்தால் நீதிமன்றத்திலிருந்து விவாகரத்து உத்தரவு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த விவாகரத்து உத்தரவில் முறைப்படி அதில் அந்த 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 விவாகரத்து நகலில் நீங்கள் கையொப்பமிட்டு அனுப்பி வைக்கலாம். இது எல்லாமே நீங்கள் தபாலிலும் அனுப்பலாம், நேரிலும் அனுப்பி வைக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நேரிலும் சென்று கொடுத்து விட்டு வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பெயர் மாற்றம் 15 தினங்களுக்குள் ஒரு குறிப்பிட்ட அதில் டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த தினங்களுக்குள் உங்களுக்கு வந்து தபாலிலேயே கெசட் நோட்டிஃபிகேஷனோடு உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். நேரில் பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் நேரடியாகவும் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நீங்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன்லேயும் உங்களுக்கு ஏதாவது எழுத்து பிழைகள் அது போல் ஏதாவது உங்களுக்கு தெரிய வந்தால் உடனடியாக நீங்கள் 6 மாத காலத்திற்குள் நீங்கள் விண்ணப்பம் செய்து அதனை மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு அதற்கு அவகாசம் இல்லை, 6 மாதம் வரையும் நீங்கள் 6 மாதத்துக்கு பிறகு தான் பார்க்குறீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. நீங்கள் வெளி மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் வசிப்பவங்களாக இருந்தால் உங்களுக்கு தேவையான நகல்கள் அதில் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன நகல் இணைக்கணும்னு சொல்லிட்டு, என்னென்ன அட்ரஸ் ப்ரூஃப், அதை பர்த் ப்ரூஃப் அதெல்லாம் இணைக்கணும். அதெல்லாம் உங்ககிட்ட இல்லை, அப்படி வெளி மாநிலத்தில் பிறந்தவங்க நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆவணங்கள் பர்த் அல்லது ரெசிடென்ஸ் ப்ரூஃப் இதோடு சேர்த்து நீங்கள் வசிப்பிட சான்று உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தாசில்தாரிடம் பெற்று அதுக்கு நீங்கள் அதுலேயும் ஒரு சைன் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஆவணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறப்பை நிரூபிக்கக்கூடிய சான்று, பர்த் சர்டிஃபிகேட். பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா கல்வி சான்றிதழ், ஸ்கூலில் காலேஜில் கொடுத்துருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கலாம். அதே போல் PAN card, Aadhaar card, passport, ரேஷன் கார்டு, இது எல்லாத்தையும், டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாமே வந்து ஆவணமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால் நீங்கள் இருப்பிடத்திற்கும் பிறப்பு சான்றிதழும் ரெண்டும் அட்டாச் பண்ணி கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து பிறப்பு சான்றிதழ் உங்களிடம் இல்லை, அதே போல் கல்வி சான்றிதழும் இல்லை, என்னங்க நான் எப்படிங்க விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய வயதை நிரூபிக்கக்கூடிய சான்று, நீங்கள் இந்த வயதில் இருப்பீங்க அப்படின்றதுக்கான ஒரு சான்றை உரிய மருத்துவரிடமிருந்து வாங்கி நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி கொடுக்கலாம். இந்த பகுதியில் கடைசியில் நான் வந்து இந்த வெப்சைட்டினுடைய லிங்கை உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இது வந்து இன்றைய தேதியில் இருக்கக்கூடிய நடைமுறை. நீங்கள் இந்த பதிவை ஒரு வருடமோ 2 வருடம் பிறகு, ஒரு வருடத்திற்கோ 2 வருடத்திற்கோ பிறகு பார்க்குறவங்களா இருந்தால் நடைமுறைகளில் மாற்றம் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. பெயர் மாற்ற பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.